வணக்கம். தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் பாதயாத்திரை பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு காரைக்குடி, சிங்கம்புணரி, திருப்பத்தூர் சுற்றுப்பகுதிகளில் இருந்து பழனிக்கு பாதயாத்திரை பக்தர்கள் நத்தம் வழியாக சென்று கொண்டிருந்தனர். இதில் பொன்னமராவதியில் இருந்து சதீஷ் மற்றும் அவருடைய தோழர்கள் 20க்கும் மேற்பட்டோர் பழனிக்கு பாதயாத்திரையாக தவெக கொடியுடன் நடந்து சென்றனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 2026 தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வேண்டும் என்று வேண்டி பாதயாத்திரை செல்வதாக கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
பாதையிலே நடந்து வரோம் முருகையா, எங்க பாவங்களை நீக்க வேணும் வேலையா.
பாதையிலே நடந்து வரோம் முருகையா, எங்க பாவங்களை நீக்க வேணும் வேலையா.
வீதியிலே நடந்து வரோம் முருகையா, எங்க வேண்டுதலை கேட்க வேணும் வேலையா.
வீதியிலே நடந்து வரோம் முருகையா, எங்க வேண்டுதலை கேட்க வேணும் வேலையா.
முத்தையா முத்து குமரையா, முருகையா பழனி கந்தையா.
முருகையா முத்து குமரையா, கந்தையா எங்க வேலையா.
பாதையிலே நடந்து வரோம் முருகையா, எங்க பாவங்களை நீக்க வேணும் வேலையா.
பாதையிலே நடந்து வரோம் முருகையா, எங்க பாவங்களை நீக்க வேணும் வேலையா.
ஓராறு முகத்தவனே முருகையா, எங்க உள்ளமெல்லாம் நிறைய வேணும் வேலையா.
ஓராறு முகத்தவனே முருகையா, எங்க உள்ளமெல்லாம் நிறைய வேணும் வேலையா.
ஈராறு கரத்தவனே முருகையா, எங்க இதயத்திலே கொலுவிருப்பாய் வேலையா.